Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவரையும் அன்போடு கூட அந்த காலை வேளையிலே வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய காலை மன்னாவுக்காக மத்தேயுவின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் ஏழாம் வசனம், கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். ரொம்ப அருமையான நம்ம எல்லாருக்கும் தெரிந்த நல்ல ஒரு வசனம். இதில் ஒரு அழமா பழமையான பாரம்பரிய பாடல் ஒன்று உண்டு, கேளுங்கள் அப்பொழுது தரப்படும் என்கிற ஒரு பாடல். இன்றைக்கு இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறார், கேளுங்கள் என்று சொல்லி. யோவான் பதினாறு இருபத்தி நாலுல நீங்கள் வாசிப்பீர்களே ஆனால், என் நாமத்தினாலே நீங்கள் இதுவரைக்கும் ஒன்றையும் கேட்கவில்லை, கேளுங்கள் அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாகும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று சொல்லியிருக்கிறார். பல நேரங்களில் ஆண்டவர்கிட்ட கேட்காமலேயே நம்ம எப்படியாவது பெற்றுக்கொள்ளலாம், சாதிக்கலாம்னு நினைக்கிறோம். அதாவது ஆண்டவரே நமக்கு தேவையில்லைங்கிற மாதிரி அவர்கிட்ட கேட்கறது இல்லை. கேட்டிருந்தா கிடைச்சிருக்குமோ அப்படின்னா கண்டிப்பா கிடைச்சிருக்கும். கேட்காததான் நம்முடைய தப்பு. நான் என் வாழ்க்கையில இதெல்லாம ஆண்டவர்கிட்ட கேட்க அப்படின்னு பல காரியங்களை விட்டிருந்திருக்கேன். ஆனா நான் கேட்ட உடனே ஆண்டவர் சில விஷயங்களை கொடுத்த உடனே ஆச்சரியப்பட்டேன். ச்சே, இதை கூட கேட்ட உடனே கொடுத்துட்டாரே, அல்லது கேட்கலான்னு தான் நினைச்சேன் ஆனா தந்துட்டாரே அப்படின்னு நான் அநேக நேரங்களை யோசித்து பார்த்திருக்கிறேன். அதற்கு உதாரணத்தை உங்களுக்கு சொல்ல முடியாது விரும்புகிறேன். எண்ணாகமம் இருபத்தி ஏழாம் அதிகாரத்துல ஒரு சம்பவம் சொல்லப்பட்டிருக்கிறது. இஸ்ரவேல் ஜனங்களை வனாந்திரத்திலே மோசே நடத்தி கொண்டு போகும் பொழுது திடீரென்று அங்கே இருபத்தி ஏழாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்திலே பார்ப்பீர்களே ஆனால், செலோப்பியாத்தின் குமாரத்திகளாகிய ஒரு ஐந்து பேரை குறித்து வாசிக்கிறோம். மக்லாள், நோவாள், ஒக்லாள், மில்காள், திர்சாள் என்கிற ஒரு ஐந்து குமாரத்திகள். செலோப்பியாத் என்று சொல்லுகிறவருக்கு அவருக்கு மகன் இல்லை, ஆம்பளை பையன் இல்லை. யூதர்களை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் தான் வாரிசு, பெண்களை கணக்கில் எடுக்க மாட்டார்கள். அப்பொழுது ஆண்கள் இல்லைன்னு சொன்ன உடனே அவருடைய வம்சம், அவருடைய அவருடைய சொத்துக்கள், அவருடைய ஆசீர்வாதங்கள் அது கணக்கிடப்படாதவைகளாக இருந்தது. அப்போ இந்த நேரத்தில் திடீரென்று அந்த பெண்கள் எல்லாரும் ஒன்று கூர்ந்து ஒன்று கூடி மோசேயும் எலெயாசாரும் இருக்கிற இடத்துல பிரபுக்கள் எல்லாருக்கும் முன்னால தைரியமா வந்தாங்க. வந்து உங்கள்கிட்ட நாங்க ஒண்ணு கேட்கணும் அப்படின்னாங்க. என்னடா அப்படி சொல்லுங்கன்னு மோசே கேட்கும் பொழுது, எங்கள் தகப்பன் மரித்து போனார், அவர் இந்த கோரா, ஏன்னா அப்போ அந்த சமீபத்துல கோராகின் கூட்டத்தாருடைய சம்பவம் நடக்கிறத பார்க்கிறோம். கோராகின் கூட்டத்தை அவர் சேர்ந்தவர் அல்ல, அவர் ஏதோ ஒரு பாவம் செஞ்சு மரித்து போனார், அவருக்கு குமாரன் இல்லை. ஆகையினாலே எங்கள் தகப்பனுடைய சகோதரரின் மத்தியிலே எங்களுக்கு காணியாட்சி தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். அவருக்கு சந்ததி இல்லாததுனால நாங்க பொம்பளை பிள்ளைகளா போயிட்டோம், அப்படின்னா நாங்க அனாதைகளா, எங்களுக்கு எதுவும் கிடையாதா அப்படின்னு கேட்ட உடனே மோசே உடனே என்ன செய்வாரு, ஆண்டவர்கிட்ட சொல்லுவார், ஆண்டவரே செலோப்பியாத்தின் குமாரத்திகள் இப்படி வந்து கேட்கிறாங்களே அப்படின்னு சொன்ன உடனே ஏழாம் வசனத்துல நீங்க வாசித்து பாருங்க, ஆறு ஏழுல, அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, செலோப்பியாத்தின் குமாரத்திகள் சொல்லுகிறது சரிதான், அவர்களுக்கு அவர்கள் தகப்பனுடைய சகோதரருக்குள்ள சுதந்திரம் கொடுக்க கொடுக்க வேண்டும். அவர்கள் தகப்பன் பின்வைத்த சுதந்திரத்தை அவர்களுக்கு கிடைக்கும்படி செய்வாயாக. அப்போ ஆண்டவருக்கே இப்பதான் தோணுது, ஏ ஆமா அவளுக்கு கேட்டது சரிதானே, அப்போ கொடுக்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு உடனே அடுத்தாப்புல பாருங்க ஒரு கட்டளையை போடுறாரு, சட்டத்தை போடுறாரு. மேலும் நீ இஸ்ரவேல் புத்திரரை நோக்கி, ஒருவன் குமாரன் இல்லாமல் மரித்தால் அவனுக்குரிய சுதந்திரத்தை அவன் குமாரத்திகளுக்கு கொடுக்க வேண்டும் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு ஒரு ரூலே ஃபார்ம் ஆகிறத நாம் அங்க பார்க்கிறோம். எனக்கு அன்பானவர்களே, கேட்காம இருக்கும் வரைக்கும் இந்த செலோப்பியாத்தின் குமாரத்திகளுக்கு ஒண்ணுமே கிடைச்சிருக்காது. ஆனா தைரியமா துணிஞ்சு போய் மோசேயின் இடத்துல கேட்டதுனால மோசே ஆண்டவரிடத்துல சொல்ல, ஆண்டவரே சொல்றாரு, ஏன் ஆமா அவங்க கேட்கறது சரிதானப்பா, கொடுங்க அவங்களுக்கு அப்படின்ட்டு. இனிமேல் இது மாதிரி ஒரு சம்பவம் வந்தா மற்றவங்களுக்கும் இதே மாதிரி போகணும்னு ஒரு சட்டத்தை எழுதி வைன்னு கூட சொல்றாரு. அப்போ இவங்க கேட்க துணிஞ்சதுனால இவங்களும் பெற்றுக்கொண்டாங்க. இதுபோல பாதிக்கப்படுகிற பின்வரும் சந்ததிகளுக்கும் ஒரு மாதிரியை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். கண்பானவர்களே, நாமும் நம்முடைய வாழ்க்கையில ஆண்டவரிடத்துல எதையும் கேட்க கற்றுக்கொள்ளுங்கள். அவர் சொல்லியிருக்கிறார், நாமத்தினால நீங்கள் எதை கேட்டாலும் நான் அதை தருவேன் என்று சொல்லியிருக்கிறார். எனவே நீங்க கேட்டு பாருங்க, கேளுங்கள். இதுவரைக்கும் நீங்கள் கேட்கல, கேட்டு பாருங்க, சந்தோஷம் நிறைவாகும்படி உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லுகிறார் அல்லவா. எனவே நீங்கள் கேளுங்கள், ஆண்டவர் தருவார், பெற்றுக்கொள்ளுங்கள், ஆசீர்வாதமாய் இருப்பீர்கள். பரிசுத்தமுள்ள நல்ல ஆண்டவரே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரம். நீர் பேசின இந்த வார்த்தைகளுக்காக நன்றி. இதை கேட்கிற எங்கள் பிள்ளைகளை ஆசீர்வதி. நீ கர்த்தரிடத்துல கேட்டு பெற்றுக்கொள்கிறவர்களாய் கர்த்தர் அவர்களை மாற்றும். ஆண்டவரே, நீர் ஒரு வாய்ப்பு கொடுத்திருக்கிறீர், கேட் கேள் என்று சொல்லி நாங்கள் அநேக நாட்கள் கேட்காமலே இருந்து விட்டோம். இனிமேல் இடத்துல கேட்டு பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறோம் பிதாவே, ஆமென். God bless you. Have a nice day.